தற்போது நடைபெறக்கூடிய வாக்காளர் பட்டியலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்று மாத்திரம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை குடியுரிமையற்றவர்களை ஆக்கி அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைக்கக்கூடிய நிலை எதிர்காலத்தில் ஏற்படும் இதெல்லாம் வெறும் கற்பனை கிடையாது யோகம் கிடையாது இதான் இருபது வருஷத்துக்கு பின்னால் நடக்க போகுது இதெல்லாம் ஏன் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் அப்படின்னு சொன்னா இந்த கான்ஸ்டியூஷன் தர்ற அனைவரும் சமம் அனைவருக்கும் வாக்குரிமை என்கிற இந்த சமத்துவத்தை சிதைப்பது அவர்களின் நோக்கம் இவங்க வீசக்கூடிய எலும்பு துண்டுக்கு ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் ஆள் பிடிக்கிறாங்க எல்லா இடங்களையும் நீங்க பாத்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒத்த ரெண்டு பேர் இவங்க வீசக்கூடிய அந்த எலும்புக்கு ஆசைப்பட்டு செல்பவர்களை தவிர உண்மையாக முஸ்லீம்களாக இஸ்லாமியாக செயல்படக்கூடியவர் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டாங்க இதில் இணைய வாய்ப்பே இல்லை என்ன அண்மையில் மோகன் பகவத் இவர் யார் என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புடைய தலைவராக செயல்படுகிறார் இவர் பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்ன சொல்றார் அப்படின்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஆர் இல் இணையலாம் சாதி மத அடையாளங்களை விட்டுவிட்டு இந்த அமைப்பில் இணையலாம் என்று மோகன் பகவத் ஒரு சாத்தியமில்லாத ஒரு தகவலை அவர் சொல்லி அந்த தகவல் செய்தி ஊடகங்கள் வாயிலாக மக்களை வந்து அடைந்திருக்கிறது அப்ப இவர் சொன்ன இந்த ஒன்று பொதுமக்கள் பார்வையில என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரம் வந்துட்டாலே பொதுவாக அரசியல்வாதிகள் பல்வேறு யுக்திகளை கையாளுவார்கள் ஆனால் தேர்தல் நேரங்கள் நெருங்கிவிட்ட இந்த நேரத்தில் இப்பதான் தான் நம்ம எல்லாரும் ஒன்று என்பது போன்றும் நீங்க எல்லாரும் வாங்க சேர்ந்து பயணிக்கலாம் என்று சொல்வது மாதிரியும் தேர்தல் கால நடிப்பாக இது இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து மக்களிடத்தில் இருக்கிறது இதை தாண்டி ஆர்எஸ்எஸ் இஸ்லாமியர்கள் உண்மையான முஸ்லீம்கள் கண்டிப்பாக எந்த காலத்திலும் அவர்கள் வந்து இணைய மாட்டார்கள் அதில் எவ்விதமான மாற்றமும் அதில் எந்த விதமான எதிர்கருத்தும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு தெளிவான முடிவுகளில் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் இருப்பார்கள் விதிவிலக்கா இவங்க வீசக்கூடிய எலும்பு துண்டுக்கு ஏன்னா இன்னைக்கு அப்படித்தானே ஆள் பிடிக்கிறாங்க எல்லா நீங்கள் நீங்க பாத்தீங்கன்னா விட்டு என்னக்கூடிய ஒத்த ரெண்டு பேர் இவங்க வீசக்கூடிய அந்த எலும்புக்கு ஆசைப்பட்டு செல்பவர்களை தவிர உண்மையாக முஸ்லீம்களாக இஸ்லாமியாக செயல்படக்கூடியவர் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டாங்க இதில் இணைய வாய்ப்பே இல்லை என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவனுடைய சித்தாந்த மின்ன இவங்க கடந்து வந்த பாதை என்ன இன்னைக்கு வந்து என்னவோ வந்து பொதுமக்களுக்கு நற்பணி மன்றமாக நடத்துறாங்க பொதுமக்களுக்கு வந்து சேவை செய்வதற்கு இவங்க கடந்து வந்த இதெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசாங்கத்தால் கிட்டத்தட்ட மூன்று தடவை இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஒன்ன வச்சே நீங்க பார்த்தீங்கன்னா போதும் இந்திய நாடு என்பது பன்முக தன்மை கொண்ட ஒரு நாடு இங்கே நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு நம்மளுடைய தலைவர்கள் முன்னோர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து அரசியலமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது அதை உருவாக்கியிருக்கிறார்கள் ஆனால் அதுக்குள்ளே இவங்க வரமாட்டாங்க நாடு முழுக்க உள்ள மக்கள் அவங்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசி இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் நல்ல விதமாக இந்த நாடு வந்து வளர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னா பேசி அதற்குரிய சட்டங்களை வகுத்து அரசியல் சாசன சட்டம் என்றது ஒன்றை உருவாக்கி அதில் வந்து இப்படிதான் செயல்படணும் ஒன்றும் இருக்கு இல்லை அதுக்குள்ளே இவங்க வரமாட்டாங்க என்ன காரணம் இப்போ நாடு என்பது பன்முக தன்மை கொண்ட நாடு இதை இவங்களுக்கு என்ன சித்தாந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க நீங்கள் வந்து ஒரு இந்திய தாயின் மகனாக வாங்க இந்த ஜாதிகளை மதங்களை விட்டு விட்டு வாங்க அப்படின்னால என்ன அர்த்தம் வித் டிஃப்ரெண்ட் முஸ்லீம் தே கேன் கம் டு கீப் செபரேட் பட் இன் சைட் முஸ்லீமா இருக்கக்கூடாதான் யாரும் வரமாட்டாங்க முஸ்லீமா இருக்கக்கூடாதான் கிறிஸ்துவங்களா இருக்கக்கூடாது அவங்க என்ன கொள்கை கோட்பாடில் இருக்கிறாங்களோ அந்த ஒன்றை ஏற்றவராக வர வேண்டும் என்று இவர் வந்து சொல்றார் அப்போ இதிலிருந்து அவங்களுடைய கடும் போக்கு என்பது நம்ம வந்து கொள்ளலாம் இவங்களுடைய தன்மையே வந்து இவ்வாறு உள்ளது தான் அதனால் தானே வந்து தடாளம் பண்ணியிருக்கிறாங்க நம்ம நாட்டுடைய பன்முகத்தன்மை என்பது அனைத்து மக்களும் அனைத்து உரிமைகளும் இருக்கிறது அவங்க வந்து எதை விரும்புகிறார்களோ அந்த மதத்தை அவர்கள் பின்பற்றி கொள்ளலாம் அந்த சித்தாந்தத்தை அவர்கள் வந்து பின்பற்றி கொள்ளலாம் இந்த என்ன ஒன்று எந்த ஒன்றையுமே எடுக்காமல் இவர் என்ன செய்கிறார் மோன்போக்காக எல்லாரும் வந்து வந்துருங்க இதில் இன்னும் நிறைய கேள்வி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் மற்றவர்கள் வரமாட்டாங்க அதில் வந்து அவர் வாங்கன் கூப்பிட்றாரு அது அவர் பக்கம் இருந்தாலும் இங்கே உள்ள மக்கள் இருக்காங்கள்ல இப்போ இவங்க வந்து யாருக்காக நாங்கள் பாடுபடுறோம் யாருக்காக அவங்க நாங்கள் செயல்படுறோம் அப்படின்லாம் சொல்லும்பொழுது இந்து மக்கள் நலன் குறித்தெல்லாம் இவங்க பேசுவாங்க அப்போ இங்கே உள்ள இந்து மக்கள் அவங்களுடைய நிலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலித் சகோதரர் இருக்கிறார் இவங்க சொன்ன மாதிரி சரி நான் ஒரு இந்தியாவுடைய இந்திய தாயின் ஒரு மகனாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி வராருன்னு வைங்க ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவங்களாம் அவர் கீழே நின்று வேலை பார்ப்பாங்களா மோகன் பகத்துலாம் வந்து அவர் கீழே நின்று வேலை செய்வாரா சரி எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்க இப்படின்னு ஒரு தலித் சொல்கிறார் வராரு வந்துட்டா உள்ள கூட சேர்க்க மாட்டுறாங்களே ஒரு சில ஆலயத்தில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீ உள்ள கூட வரக்கூடாது இப்படி அங்குள்ள சகோதரர்களுக்கே பல்வேறு உரிமைகள் மறுக்கப்படுகிறது அவங்களுடைய நலன் பாதுகாக்கப்படவில்லை மாட்டிறச்சி வைத்திருப்பதாக சொல்லி தலித்து சகோதரர்கள் அடித்து கொல்லப்பட்டாங்களா இல்லையா இந்த நாட்டில் தானே நடந்துச்சு இந்தியாவில் நடந்துச்சா இல்லையா அப்போ இவங்களுடைய யதார்த்த முகம் என்பது இந்த ஒன்று தான் ஆனால் மக்களுக்கு மேம்போக்காக அப்படி காட்டுவதற்கு என்ன செய்கிறாங்க நீங்கள் வரலாம் போலாம் அப்படின்ற மாதிரிலாம் என்ன செய்கிறாங்க சொல்லக்கூடிய தகவலை நம்ம பார்க்குறோம் அப்போ இவங்களுடைய கடும் போக்கு என்பது இந்திய அரசியலுடைய சாசனத்தை மதிக்காத தன்மை என்பது ஒரு பக்கம் இங்கே சாதாரணமாக பார்த்தா இன்னொரு வந்து ஒரு ஒரு ஒற்றுமையாக கூப்பிட்றாரு நம்ம எல்லாரும் வந்து ஒன்னாக இருந்தால் நல்லது தானே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கலாம் ஆனால் அப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்கள் இவர்கள் இல்லை இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா எங்களுடைய இந்த வரலாறு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான வெறுப்பு பேச்சுகளுக்கு சொந்தக்காரர்களாக கடுமையான பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பாபரு மசூதி உட்பட அங்கே வந்து இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டக்கூடிய அசம்மதமாக சொல்லும் போது என்ன சொல்றாங்க காங்கிரஸ் இந்த வேலையை செய்திருந்தால் கூட நாங்க அங்க வந்து என்ன செய்வோம் பாஜக என்பது இல்லாம இவங்களுடைய அந்த கொள்கையை இவங்களுடைய கோட்பாடுகளை இவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு செயல் யார் செய்தாலும் அவங்கள நாங்கள் வந்து ஆதரிப்போம் இதுதான் இவங்களுடைய நேச்சுரல் முகம் என்பது இதுதான் அப்ப அப்போ இதுக்கு தான் என்ன செய்கிறாங்க நீங்கள் எல்லோரும் வாங்க என்று அழைக்கக்கூடிய அவங்களுடைய உணர்வுகளை அவங்களுடைய மதத்துடைய அந்த சித்தாந்தங்களை மதித்து வந்து கூப்பிடல வாங்க ஒன்றா இருப்போன்னு கூப்பிட்றா அப்படி ஒன்றும் இருக்குல்ல அப்படி இல்லை அதனால தான் இவர் வார்த்தையிலேயே அது வெளிப்படுத்து பாருங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க எல்லாரும் வரணுமா ஆர்எஸ்எஸ்க்கு வரணுமா பயணிக்கிறதுக்கு ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு வரணுமா அப்போ இதிலருந்தே இவங்களுடைய அந்த தன்மை என்பது இவங்களுடைய செயல் என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பல்வேறு தலைவர்கள் இன்றைக்கு இந்த எஸ்ஐஆரை குறித்தும் அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ஐ குறித்தும்லாம் பேசக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் தற்போது நடக்கக்கூடிய நிகழ்வு எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு அதனுடைய பணிகள் சென்று கொண்டு இருக்கிறது இது சம்மந்தமாக அந்த எஸ்ஐஆர் என்பதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்கின்ற கருத்துப்பட ஆர்ப்பாட்டெல்லாம் நடத்துகிறாங்க அதில் திருமாவளவன் உட்பட அவங்க பேசின கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸின் மறைமுகமான திட்டம்தான் இது தற்போது நடைபெறக்கூடிய எசையார் இருக்குல்ல இது வந்து வெறுமனே வாக்காளர் பட்டியலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்று மாத்திரம் இல்லை அதை தாண்டி இவர்கள் குடியுரிமை சம்பந்தமாக மற்ற விவரங்கள்லாம் என்ன செய்கிறாங்க இவங்க கேட்கிறார்கள் இது பாஜகவுடைய திட்டம் இல்லை ஆனால் இது ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் அதைத்தான் இப்போ வந்து இவங்க செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அதாவது ஒரே கல்லில் பல காய்களை அடிக்கக்கூடிய அந்த வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்று திருமாவளவன் என்ன செய்கிறாங்க அவங்க ஆர்ப்பாட்டத்தில் பேசி இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை ஆக்கி அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைக்கக்கூடிய நிலை எதிர்காலத்தில் ஏற்படும் இதெல்லாம் வெறும் கற்பனை கிடையாது யூகம் கிடையாது இதான் இருபது வருஷத்துக்கு பின்னால் நடக்க போகுது இதெல்லாம் ஏன் ஆர் எஸ் எஸ் சொன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் தர்ற அனைவரும் சமம் அனைவருக்கும் வாக்குரிமை என்ற இந்த சமத்துவத்தை சிதைப்பது அவர்களின் நோக்கம் எதுக்காக இதையும் நம்ம சேர்த்து சொல்றோம் அப்படின்னா இதுதான் இவங்களுடைய தன்மை ஆர்எஸ்எஸ் உடைய தன்மை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து இருந்துவிடக்கூடாது அதுல வந்து ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பல குளறுபடிகளை வந்து ஏற்படுத்தி ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்க வேண்டும் அந்த ஒன்று தான் இவங்களுடைய சித்தாந்தமாக இருக்கிறது இவங்க எது சரி நினைக்கிறாங்களோ இந்து ராஷ்டிரியம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற நாடு சுதந்திரத்துக்காக அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் வந்து களம் இறங்கி இருக்கிறோம் இஸ்லாமியர்கள் தங்களுடைய சதவீதத்துக்கு அதிகமாக வந்து உழைத்திருக்கிறார்கள் ரத்தம் சிந்திருக்கிறார்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை நம்ம கட்டமைத்திருக்கிறோம் இதுக்கு என்று ஒரு அரசியல் சாசன சட்டம் இருக்கிறது அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இந்த இந்தியாவில் வந்து இங்கே சொல்லக்கூடிய அந்த சட்டங்கள் அரசியல் சாசன சட்டம் அதுக்குள்ளே நாங்கள் வர மாட்டோம் நாங்கள் இன்று ராஷ்டிரியத்தை நாங்கள் கட்டமைப்போம் அப்படின்னால இப்போ விலகி நிற்கிறது யார் அனைத்து மக்களும் ஒரு கருத்தில் இருக்கும்போது விலகி நின்று கொண்டு அதை நோக்கி வந்து எல்லாரையும் கூப்பிட்ற ஆ வாங்க அப்படின்னா எப்படி வருவாங்க அப்போ இதுதான் வந்து இவருடைய தன்மையாக இருக்கிறது இன்றைக்கு நடக்கக்கூடிய எஸ்ஏஆரில் கூட இவங்களுடைய அந்த செயல் திட்டத்தை தான் மறைமுகமாக மக்களின் மீது செயல்படுத்தக்கூடிய ஒன்றாக நடந்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி இந்த நாட்டில் பொது மக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதுவும் நம்ம பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா விலைவாசிலாம் வந்து இன்னை அளவுக்கு வந்து விட்டது பொதுமக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது இருக்கிறாங்களா இன்னைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்கல்ல அனைத்து மக்கள் நலனுக்காக பிரச்சினைக்காக என்னைக்காவது வந்து களமிறங்கி ஜனநாயக அடிப்படையில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அதையெல்லாம் நடத்தி மக்களுடைய நலனுக்காக வந்து களம் இறங்கி அப்படி வந்து செயல்பட்டு இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் இருக்காது இவங்களுடைய வேலைகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறுப்புணர்வை வந்து பரப்புவது சின்ன பிள்ளைங்களுக்குங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அமுளை செலவி வந்து செய்யக்கூடிய விதமாக அங்கே வந்து சொல்லி கொடுக்குறது இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க சின்ன பிள்ளை கையில ஆயுதங்களையும் வருவது இப்படி இவங்களுடைய அந்த ரூட்டே பார்த்தீங்கன்னா கடும் போக்குறைய ஒரு ரூட்டாக தான் இருக்குது அப்படி இந்த மாதிரி வந்து வைத்து கொண்டு அதை நோக்கி வந்து அழைக்கக்கூடிய இந்த நிகழ்வை நம்ம பார்க்கிறோம் ஆர்எஸ்எஸ்ன்னா என்னன்னு வெகுஜன மக்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும் மூன்று தடவை வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் இவங்களுடைய செயல்பாடு இவங்க வந்து நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் மாதிரியோ பிற அமைப்புகள் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு ஆள் இவங்க கிடையாது இவங்க வந்து இப்போ கூட நீங்கள் அதை கேட்டு பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள்கிட்ட தற்போது கூட வாய்ப்பு இருந்தால் இதை வந்து தடை செய்து விடலாம் என்றுதான் வெகுஜன மக்களுடைய அந்த பார்வையாக அவங்களுடைய கருத்தாக இருக்கிறது ஏன்னா இவங்க நம்ம நாட்டு அரசியல் சாசன சட்டத்திற்குள்ளே வராதவர்கள் இவங்க தனியாக இன்று ராஷ்ட்ரியம் அமைக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் அப்போ இப்படிப்பட்ட ஆள் தான் இ வந்து வாங்க அதுவும் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க என்று பேசக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம் அப்போ இதில் நம்ம பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் இவங்க எல்லா வகையிலையும் வருவாங்க அவங்களுக்குரிய பயிற்சி என்னென்னா அந்த மாதிரிலாம் வந்து என்ன செய்வாங்க வருவாங்க ஆனால் நம்ம தான் என்ன செய்யணும் மிகுந்த கவனத்தோடு நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இதில் கூட இந்த எஸ்ஐஆர் குறித்து கூட பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் கூட சொல்கிறாங்க இப்போ நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த எஸ்ஐஆரில் யாருடைய வாக்கும் பாதிக்கப்படாத அளவுக்கு பணியாற்ற வேண்டும் அதற்காக களம் இறங்க வேண்டும் ஒரு பக்கத்தில் சட்ட போராட்டங்கள் நடத்த வேண்டும் இன்னொரு பக்கத்தில் ஜனநாயக முறையில் போராட்டங்கள் நடத்த வேண்டும் இன்னொரு பக்கத்தில் ஏன்னா இந்த ஃபார்மெல்லாம் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதையும் ஸ்டாலின் அவங்களே சொன்னாங்க இந்த ஃபார்மெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா படித்த மக்களுக்கே வலை சுற்றுது இடியாப்பு சிக்கல் என்றெல்லாம் கூட வந்து சொன்னாங்க அந்த அளவுக்கு இருக்குது இது குறித்து என்ன வெகுஜன மக்களுக்கு படிப்பு அறிவில்லாத அந்த மக்களுக்கு அந்த சகோதரர்களுக்கு நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க எக்ஸ்தல பதிவில் அவள் இதில் வந்து நம்ம கவனம் செலுத்தி இன்றைக்கி இவங்க வந்து நல்லவர்கள் போல் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாம் நம்மளாம் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி வந்து வருவதற்கு இவங்க வந்து என்ன செய்கிறாங்க முயற்சி செய்கிறார்கள் இவர்களுடைய தன்மை என்பது அப்படி அல்ல இவர்கள் அப்படிப்பட்ட நபர்கள் அல்ல இவருடைய அஜெண்டா என்பது இவர்களுடைய அந்த செயல்திட்டம் என்பது வேறு அதைத்தான் தற்போது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எஸ்ஐஆர் மூலமாக நாம் மிகுந்த கவனத்தோடு நம்மளுடைய சகோதரர்கள் நம்மளுடைய சகோதரிகள் அவங்களுடைய வாக்குரிமையை விட்டுவிடாமல் அவர்களுக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்க வந்து இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடிய வகையில் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அதற்காக வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் இது போன்ற இந்த மாதிரி உங்கள் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் இதெல்லாம் வந்து நம்ம புறம் தள்ளிவிட்டு மிகுந்த கவனத்தோடு நம்ம சகோதரர்கள் ஒற்றுமையாக நம்ம செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் தலைவர்கள்